தெரியுமா உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் எப்போது கிடைக்கும்? பெரிய அளவில் சொத்து சுகம் இல்லை என்றாலும் கூட அன்றாட வாழ்வில் தினந்தோறும் சுகபோகத்துடன் கூடிய சொகுசு வாழ்க்கை, தேவைகளை செய்து கொடுப்பதற்கு வேலையாட்கள், அலுவலக பணி தொடர்பாக காரிலேயே சென்று காரிலேயே வருவது, வாரத்திற்கு ஓரிரு முறை ஆகாய விமான பயணம் போன்றவற்றை அனுபவிப்பதற்கும் கூட மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை இருக்க வேண்டும். அத்தகைய லக்ஷ்மி கடாட்சம் என்பது ஒருவருக்கு எப்போது கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். அர்ஜுனனின் உதவி. இந்திரபிரஸ்தம் நகரில் ஒரு சமயம் அர்ஜுனனும் கிருஷ்ணரும் சாலையில் சென்றபோது எதிரே வந்த முதியவர் தனக்கு ஏதாவது பொருளுதவி செய்யும்படி வேண்டினார். அதன் பேரில் அர்ஜுனனும் அந்த முதியவருக்கு ஆயிரம் பொற்காசு மதிப்புகள் கொண்ட தான் அணிந்திருந்த நகையை கழற்றி கொடுத்தான். அதை பெற்றுக்கொண்ட முதியவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து, அப்பாடா, தனது குடும்ப கஷ்டம் இதோடு தீர்ந்தது என்று மனதிற்குள் கூறிக்கொண்டே அர்ஜுனனுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் இந்த நகையை கொண்டு என்னென்ன செய்யலாம் என்று தனக்குள் கற்பனை செய்து கொண்டே சென்ற முதியவர் முதலில் பால்காரன் கணக்கை சரி செய்ய வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் பாவம், அவரது மகிழ்ச்சி சில நிமிடங்கள் கூட நீடிக்கவில்லை. முதியவரை பின்தொடர்ந்து வந்த திருடன் ஒருவன் அவர் கையில் வைத்திருந்த நகைகளை அவரிடமிருந்து பறித்துச் சென்றான். அர்ஜுனன் உதவி செய்த போதும் தனக்கு கிடைக்காதது குறித்து விதியை நினைத்து மனமுடைந்து சென்றார். சில மாதங்கள் கழிந்த பிறகு மீண்டும் அந்த வழியாக சென்ற அர்ஜுனனிடம் முதியவர் நடந்ததை கூறினார். அதையடுத்து விலையுயர்ந்த நவரத்தின கற்களை கொடுத்து பத்திரமாக வைத்திருங்கள் என்று கூறி சென்றான். நவரத்தின கற்களை வீட்டுக்கு கொண்டு சென்ற முதியவர் மனைவிக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்து பரணில் இருந்த பானையில் ஒளித்து வைத்தார். இது தெரியாத அவரது மனைவி பரணில் இருந்த பானையை எடுத்துக்கொண்டு ஆற்றில் தண்ணீர் எடுப்பதற்காக சென்றாள். பானையை கழுவும் போது உள்ளிருந்த நவரத்தின கற்கள் ஆற்றில் விழுந்தது. தண்ணீர் பானையுடன் வீட்டில் நுழைந்த மனைவியை கண்ட முதியவர் அதிர்ச்சி அடைந்து அதிலிருந்த கல் எங்கே என்று கேட்டார். அப்போதுதான் முதியவரின் மனைவிக்கு உண்மை தெரிய வந்து மிகவும் கவலையடைந்தாள். முதியவரும் ஆறுதலுக்காக ஆற்றின் கரையில் எங்காவது நவரத்தின கற்கள் கிடைக்காதா என்ற நற்பாசையில் சென்று வெறும் கையுடன் திரும்பினார். சில நாட்கள் கழித்து கண்ணனும் அர்ஜுனனும் முதியவரை மீண்டும் சந்தித்த போது நடந்த விபரத்தை அவர் கூறினார். அதை கேட்ட அர்ஜுனன், இவர் அதிர்ஷ்டம் கெட்டவராக இருக்கிறார் என்று கிருஷ்ணரிடம் கூறினான்.
அப்போது கிருஷ்ண பரமாத்மா, இந்த தடவை நீ அவருக்கு வெறும் இரண்டு காசுகளை கொடு என்று கூறினார். இந்த இரண்டு காசுகள் மட்டும் எப்படி அவரது குடும்பத்திற்கு உதவும் என்று கூறிய அர்ஜுனனை அந்த முதியவருக்கு தெரியாமல் பின்தொடர்ந்து அழைத்துச் சென்றார். அப்போது அந்த முதியவர் எதிரே வந்த மீனவன் தன்னிடம் மீதி இருக்கும் இரண்டு மீன்களை வாங்கிக் கொள்ளும்படி வலியுறுத்தினான். மீனவரும் அந்த இரண்டு காசுகளை கொண்டு குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற முடியாது. எனவே இந்த மீனவனுக்காவது பயன்படட்டும் என்று கூறி அந்த மீன்களை வாங்கி அவற்றை ஆற்றில் விட்டால் புண்ணியமாவது கிடைக்கும் என்று தனக்குள் கூறிக்கொண்டார். அதையடுத்து அந்த மீன்களில் ஒன்றை அவர் ஆற்றில் விட்ட பின்னர் மற்றொரு மீனையும் ஆற்றில் விட முயன்றார். அப்போது அதன் தொண்டையில் சிக்கிய பொருளை எடுப்பதற்காக அதன் வாயை பிளந்து பார்த்தார். அதில் அவரது மனைவி ஆற்றில் தவறவிட்ட விலையுயர்ந்த நவரத்தின கற்கள் இருப்பது கண்டு மகிழ்ச்சியில் கோவிந்தா கோபாலா என்று கிருஷ்ணரின் நாமத்தை கூறினார். அப்போது அந்த வழியாக சென்ற திருடன் தன்னை முதியவர் அடையாளம் கண்டு கூறுகிறார் என நினைத்து அங்கிருந்து ஓடினான். அந்த நேரத்தில் எதிரே வந்த அர்ஜுனனும் கிருஷ்ணரும் நடந்ததை அறிந்து முதியவரிடம் திருடியவன் இவனாகத்தான் இருக்கும் என்று கருதி தடுத்தனர். மேலும் அவனிடம் இருந்த திருட்டுப் பொருட்களை பறிமுதல் செய்து முதியவரிடம் கொடுத்தனர். அதிர்ஷ்டமில்லாது இருந்தவருக்கு எப்படி அனைத்தும் திரும்ப கிடைத்தது என்று அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்டபோது, முதல் இருமுறை நீ கொடுத்த உதவியை முதியவர் சுயநலமாக பயன்படுத்த நினைத்ததால் அவருக்கு உதவவில்லை. மூன்றாவது முறை தனக்கு உதவாவிட்டாலும் இன்னொரு உயிராவது வாழட்டும் என கருதினார். அதன் புண்ணியத்தால் தான் இழந்த செல்வத்திற்கும் மேலாக கிடைக்கப் பெற்றார். யாருக்கு பொதுநலம் இருக்குமோ அவருக்கே லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் என்று கிருஷ்ண பரமாத்மா கூறினார். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.